ரோகிணி வந்துட்டு எங்கள் மீனாவுக்கு பாட்டி ஊரில் இருக்கிற வரைக்கும் பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போ தான் உண்மையை சொல்லிடுவாங்களோ, இப்போ சொல்லிடுவாங்களோ, அப்புறம் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி மீனாவை நம்பாமலேவும் ரொம்ப பயத்தில் இருக்கிறாங்க. உடனேவும் இங்கே குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் வந்துட்டு கிளம்ப போகும்போது சாமியார் வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாரு. இங்க நடுத்தெருவுக்கு வரப்போறான், கையேந்தி நிற்கிற நிலமை வரப்போகுதுன்னு சொல்லி மனோஜை பார்த்து அப்படியே சிரிச்சுட்டேவும் அவர் பாட்டுக்கும் கிளம்பி போயிடுறாரு. இவன் என்ன இந்த மாதிரி பேசிட்டு போறானேன்னு சொல்லிட்டு பைத்தியக்காரன்னு சொல்லி அங்கிருந்து அவங்க எல்லாரும் கிளம்பி போக, இந்த பக்கம் வீட்டுக்கு போன உடனே ரோகிணி டக்குன்னு கிளம்பி மகேஸ்வரியோட வீட்டுக்கு போறாங்க. அங்கே போயிட்டு எல்லாம் போச்சு, எல்லாம் ஒன்னால வந்தது, நான் அப்பவும் வேண்டாம் வேண்டான்னு அவ்வளோ தூரம் சொல்லியும் கேட்கவே மாட்டேன்ட்டேல, இன்னைக்கு என் வாழ்க்கை இப்படி ஆகிறதுக்கு காரணமே நீதாம்மா, ஏமா என்னைய வாழவும் விடாம சாகவும் விடாம இப்படி என்னை போட்டு சித்திரவதை பண்ற, நான் தான் அங்கே வரவே மாட்டேன்னு சொல்லி அவ்வளோ பிடிவாதமாக சொன்னனே அப்படின்னு சொல்ல, ஏன் கல்யாணி நான் தான் அப்போவே மீனா கிட்ட விஷயத்த சொல்லிடலாம், முத்து மீனா கிட்டையும் சொல்லிடலான்னு அவ்வளோ தூரம் கெஞ்சினனே, நீ அப்போ சொல்லியிருந்தேனா இப்போ உனக்கு பிரச்சனையே இல்லை இல்லடி அப்படின்னு ரோகிணியோட அம்மா ரோகிணி கிட்ட கேட்க, இங்கே பாரு திரும்பவும் நான் ஏதாவது சொல்லிட போகிறேன் பார்த்துக்க, ஒன்னால தான் இன்னைக்கு நம்ம வாழலாமா சாகலாமாங்கிற முடிவுலையே இருக்கேன் நான், திரும்பவும் ஏதாவது பேசுனேன் அவ்வளோதான் சொல்லிட்டேன், திரும்ப பாருடி எப்படி பேசுகிறாங்கன்னு அப்படின்னு மகேஸ்வரி கிட்ட ரோகிணி கோவப்படுறாங்க. கோவப்படாத ரோகிணி, எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு இங்கே வந்து மகேஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது மகேஸ்வரி, அங்கே மீனா எந்த நேரமும் வீட்டில் சொல்லிடுவாளோங்கிற பயத்திலேயே நான் வாழ்ந்துட்டுருக்கேன், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு தான் நான் மீனா கிட்டேயே உண்மையை மறைச்சேன். முத்து மீனாக்கு அன்னைக்கு தெரிஞ்சிருந்தாலும் எனக்கு இதே நிலைமை தான், அது ஏன் இன்னும் என் அம்மாவுக்கு புரியலன்னு தாண்டி எனக்கு இன்னும் தெரியல. ஏமா என் வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் நீ யோசிக்க மாட்டேன், மற்ற எல்லாரோட வாழ்க்கையை பற்றியும் இப்படி யோசிக்கிறியேம்மா, உனக்கு நிஜமாலுமே என் மேலே பாசம் இருக்கா என்னன்னு தெரியல அப்படின்னு ரோகிணி அவங்க அம்மாவை பார்த்து பேச, உடனே அவங்க அம்மா இருந்துக்கிட்டு, கல்யாணி நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை கல்யாணி, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தங்கமான பிள்ளைங்க பாரு, இப்போ கூட விஷயம் எல்லாமே தெரிஞ்சும் வேற ஒருத்தியா இருந்திருந்தா நேரம் போய் சொல்லியிருப்பாள்ல, ஆனால் அப்போ கூட மீனா உன்னைய மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாள்ல அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு வாயில் எனக்கு நல்லா வந்துட போகுது, அவ எதுக்கு அப்படி பண்ணியிருக்கான்னு கூட உனக்கு தெரியலையா, கிருஷையும் நான் சேர்ந்து கூட்டிட்டு போனேன்ல சாக போறேன்னு, அதனால தான் அவ சரி போனா போகுதேன்னு சொல்லி விட்டுருக்கிறா, நான் மட்டும் போயிருந்தேன்னு வச்சுக்கோ, நீ பண்ணின பாவத்துக்கு செத்து போனா கூட அது இதாகாது அப்படின்னு போன்னு சொல்லி என்னை சாகடிச்சிருப்பா, அது இன்னும் புரியாம அம்மா எப்படி பேசிட்டு இருக்குன்னு பாருடி அப்படின்னு மகேஸ்வரி கிட்ட சொல்றாங்க. சரி அவங்கள விடு, இப்போ நீ என்னதான் பண்ணலான்னு இருக்கிற அதை முதல்ல சொல்லு ரோகிணி அப்படின்னு இங்க மகேஸ்வரி கேட்ட உடனே, அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல. ஆனாலும் இப்படியேவும் என்னால் ஒவ்வொரு நாளும் மீனாவுக்கு பயந்து பயந்து மீனாவுக்கு அடிமையாலாம் என்னால் வாழவே முடியாது. அப்புறம் அவள் ஏதாவது ஆண்டிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தா கூட எனக்கு பயம் எடுத்துடும். நம்மளை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காளோ, மனோஜ் கிட்ட நம்மளை பற்றி சொல்லிடுவாளோன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு மனசை அடிச்சுக்கும். அங்கே என்னால் எப்போவுமே நிம்மதியாகவே இருக்க முடியாது. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு பண்ணினேன், இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு. என்னமோ அதை நான் என்னமோ வேணும்னே அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது, அவங்க நம்ம சொந்தக்காரவங்க அப்படி இப்படின்னு என்னமோ நான் மட்டும்தான் தப்பு பண்ண மாதிரி பேசிகிட்டு இருக்கிறேன். இங்கே பாரு, மொத்த சொல்லப்போனால் எல்லா தப்புக்குமேவும் காரணம் நீ தான், நீ மட்டும்தான். என் வாழ்க்கையில் எடுத்த முடிவும் தப்பான முடிவாக எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு அவனும் ஒரு குழந்தைய கொடுத்துட்டு போய் சேர்ந்துட்டான். அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு நான் எம்பிட்டு படாத பாடு பட்டுக்கிட்டு இருந்தேன். சரி, நம்மளுக்குன்னு ஒரு லைஃப் அமையுதேன்னு சொல்லிட்டு அந்த லைஃப்பை நானாக தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். அதுலேயும் என்னை நிம்மதியாக வாழ விடாமல் அந்த ஆளுக்கு செத்து போன அந்த ஆளுக்காக திதி செய்ய போய் இன்னைக்கு நான் என் குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட ரொம்ப மாட்டிக்கிட்டேன். அதே நேரம் மீனா அங்கே வந்ததால் பரவாயில்ல, முத்து அங்கே வந்திருந்தா என் நிலைமையே அப்படியே டோட்டலாக மாறி இருக்கும்ல. நினச்சாலே எனக்கு அப்படியே ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு ரோகிணி பயத்தோடையே சொல்ல, இங்கே பாரு கல்யாணி, நீ நினைக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மோசமானவங்களாம் கிடையாது. இப்போ கூட நான் சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் தங்கமான பிள்ளைங்க, நான் சொன்னால் கண்டிப்பாக கேட்பாங்கன்னு சொல்ல, அப்படின்னா ஏன் நிற்கிற, போ போய் அவங்கள பார்த்து இது மாதிரி வீட்டில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு முத்துவுக்கும் தெரிகிற மாதிரி சொல்லிட்டு வா அப்படின்னு ரோகிணி அவங்க அம்மா கிட்ட பேச, இதில் என்னடி இருக்குது, நான் கண்டிப்பாக நாங்கள் போய் சொல்லுவேன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து பேசுவேன். ஆனால் நீ என்ன சொல்லுவ, இது இனிமேல் என் மேலே உனக்கு பாசம் இல்லையா அப்படி இப்படின்னு பழைய கதையிலேருந்து வருவேன். அதனால தான் நான் வேணான்னு பேசாமல் இருக்கேன். இல்லைன்னா எப்போவோ அவங்கக்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். ஏன் என்னை பற்றி இன்னும் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னே சொல்லி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் எங்கள் ரோகன் இருந்துக்கிட்டு மகேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நீ போய் கிரிஷை பார்த்துக்கோ, கிரிஷுக்கு ஏதாவது சாப்பாடு கொடு அப்படின்னு உள்ளே அனுப்பிச்சிடுறாங்க. அனுப்பிச்சதுக்கப்புறமா எங்கள் ரோகிணியை வந்துட்டு தனியாக மகேஸ்வரியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. மகேஸ்வரி, உன்கிட்ட மட்டும் ஒன்று சொல்லலான் இருக்கிறேன், ஆனால் அம்மாவுக்கும் தெரியக்கூடாது வித்யாவுக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஏன் ரோகிணி வித்யாவுக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிற, அவ என்ன பண்ணுனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு மகேஸ்வரி, அவள் எதுவுமே பண்ணலை, ஆனாலும் அவள் வந்து இப்பெல்லாம் மீனாவு பக்கமே தான் சப்போர்ட்டிவாக இருக்கா, என் பக்கம் எந்த ஒரு இதுவும் காணோம். கண்டிப்பாக அவள் வந்து மீனா கிட்ட சொல்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அவளுக்கே நான் பயந்து பயந்து தான் இருந்துகிட்ருக்கேன். ஆனாலும் அவள் என்னோட ஃப்ரெண்டுங்கிறதுனால இந்த அளவுக்கெல்லாம் சொல்ல மாட்டா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அமைதியாக இருக்கேன். கண்டிப்பாக இல்லைன்னா அவள் சொல்லிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மகேஸ்வரி கிட்ட சொன்ன உடனே, சரி நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன் கல்யாணி ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரி ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க. சரி அப்படின்னா மீனாவை கடத்துறதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, மீனாவை கடத்த போறியா? ஐயோ நீ இப்போ இறங்குறது என்னமோ டேஞ்சர் மாதிரி எனக்கு தோணுது ரோகிணி அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, பாத்தியா மறுபடியும் நீ பின்வாங்குற. இங்கே பாரு மகேஸ்வரி, நான் ஏதாவது முடிவெடுத்தேனா அது வந்து எனக்கு சரியாகத்தான் இருக்கும். உன்னை கண்டிப்பாக எதுலையும் நான் மாட்டியே விட மாட்டேன். நீ அதுக்கெல்லாம் எதுவும் பயப்பட தேவையில்லை, என்னை நீ நம்பலாம் அப்படின்னு மகேஸ்வரி கிட்ட ரோகிணி சொல்ல, இல்லை இல்லை மீனா அவங்க நல்லவங்க தான், உங்கள் அம்மா சொன்ன மாதிரியேவும் அவங்க ஒன்றும் மோசமானவங்களாம் கிடையாது. ஏன் ரோகிணி இப்படி இருக்க அப்படின்னு கேட்க, இங்கே பாருடி, நீயும் என் அம்மா மாதிரியே பேசாத. என்னைய பார்த்தா யாருக்குமேவும் உங்களுக்கெல்லாம் பரிதாபமே வரலையா? எதுக்காக இப்படி என்னை சித்திரவதை பண்ணுறீங்கன்னே தெரியல. என் ஃப்ரெண்டும் சரி, எனக்கு முதல்ல வித்யா இருந்தா அவளும் சரி, நீயும் சரி, என் அம்மாவும் சரி, எல்லாருமேவும் இந்த மீனா கிட்ட அப்படி என்னத்தான் அவ கொடுத்தான்னு தெரியல. அவ மேலே மட்டும் அப்படியே பாசத்தை உருகி உருகி கொட்டுறீங்க. ஆனால் நான் இங்கே ஒருத்தி கஷ்டப்பட்டுட்டு இருக்கனே, என்னோட ஃப்ரெண்டெல்லாம் நீங்கள் தானே, நீங்கள் யாருமேவும் எனக்கு ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மகேஸ்வர் இருந்துக்கிட்டு, இங்கே பாருடி, அது வேற இது வேற, இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா வேற யாராவதுன்னு வச்சுக்கோ, அவங்களெல்லாம் கூட விடு, மீனாவை பற்றின ஒரு விஷயம் இப்படி ஏதாவது ஒன்று உனக்கு தெரிய வந்துச்சுன்னா நீ கண்டிப்பாக வீட்டில் சொல்லாமல் இருப்பியா? இல்லை இல்லை சொல்லிடுவ தானே, அந்த மாதிரி தான் அவங்களும் சொல்லிட்டாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது அவங்க மேலே? அதாவது அவங்களும் சொல்லுவாங்க தான், நீயும் சொல்லுவதான், அதனால் இதுக்கு நீயே முடிவு எடுத்துக்கிறியா? என் புருஷனுக்கு தெரிஞ்சா அவர் என்னையெல்லாம் கேள்வி கேட்பாரு, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு மகேஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நீ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு, அதுக்கப்புறமா நான் வந்து எல்லாமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே இங்கே மகேஸ்வரியும், இங்கே பாருடி, சின்ன சின்ன ஹெல்ப் தான் என்னால் பண்ண முடியும், ரொம்ப பெரிய ஹெல்ப்பாலாம் என்கிட்ட கேட்டுறாத அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக அப்படிலாம் எந்த ஒரு ஹெல்ப்பும் நான் கேட்க மாட்டேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, மனோஜ் கூட நான் நல்லா வாழணுண்டே, இந்த வாழ்க்கையை நானே ரொம்ப பிடிச்சி ஏற்றுக்கிட்ட வாழ்க்கை, மனோஜை விட்டுட்டு என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஏன்னா அவனை நான் அந்த அளவுக்கு நான் விரும்புகிறேன். அதோட நான் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டது எல்லாமேவும் நான் ஒரு முடிவோடு தான் பார்த்துருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் அந்த வீட்டிலேருந்து நிரந்தரமாக நான் மனோஜை பிரித்து கூட்டிகிட்டு வந்துடுவேன். அது வரைக்கும் தான். ஆனால் அது வரைக்குமேவும் பொறுமையாக இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட உடனே ரொம்ப அப்படியேவும் இதாகிறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுடி, இப்போ நீ சொல்ல சொல்ல மீனாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோயே, அப்புறம் கொலை கேஸில் நம்ம தான் உள்ளே போகணும் அப்படின்னு ரோகிணிகிட்ட சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது, அப்படி ஆனாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் பயப்பட தேவையில்லைன்னு சொல்கிறாங்க.
இதை கேள்விப்பட்ட உடனே உதவி பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறாங்க. உடனே ரோகிணி வந்துட்டு மீனாவை வந்து கடத்துறதுக்காக ஆள் செட் பண்ணுறாங்க. அதாவது அந்த சிட்டியா மூலமாக ஆள் செட் பண்ணுறாங்க. சிட்டி மூலமாக எனக்கு ஒரு ரெண்டு ஆள் தேவைப்படுது, ரவுடியா மாதிரி அந்த மீனாவை நான் கடத்தணும், அதுவும் நீங்கள் சொல்கிற இடத்துலலாம் வைக்கக்கூடாது, நான் சொல்கிற இடத்துல தான் அந்த மீனாவையேவும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கடத்துறதுக்கு உங்களால் முடியுமா முடியாதா, சொதப்புற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக அவங்கள வந்து கடத்திடலாம், ஆனால் அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும்னு சொல்ல எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ரெண்டு லட்சம் ரூபா அப்படின்னு கேட்க, என்ன இவங்களை கடத்துறதுக்கு ரெண்டு லட்சமா அப்படின்னு கேட்க, ஏங்க இப்பெல்லாம் அதிகமாக தான் ரேட்டு பேசுகிறதா இருக்குது, மாட்டிக்கிட்டோன்னா போலீஸ்கிட்ட நாங்கள் தானே அடி வாங்கணும், அதெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டம், ரெண்டு லட்சங்கிறதெல்லாம் நீங்கள் அடிக்கடி நம்ம கடைக்கு வந்துட்டு போகிறதுனால தெரிஞ்சவங்களே அப்படிங்கிறதுனால தான் இந்த ரேட்டுக்கு நான் கம்மியாக கொடுக்குறேன், இல்லைன்னா இந்த ரேட்டுக்கு வந்துட்டு நான் வந்து கொடுக்க முடியாது. ஆளுங்களெல்லாம் நான் செட் பண்ணி அனுப்பும்போது போலீஸ் வந்துட்டு எப்படியாவது மோப்பம் முடிச்சு என்கிட்ட வந்துடுவாங்க, அப்புறம் இவங்களுக்கெல்லாம் நான் சம்பளம் கொடுக்கணும்ல, அதனால தான் இந்த இதை நானே பண்ணுறேன், உங்களுக்கு கடத்தி கொடுக்கணும் அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க ரெண்டு ஆளை அனுப்பி அவங்க மூலமாக மீனாவை கடத்தி ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. யாருக்குமே தெரியாத இடத்துல வச்சுருக்காங்க. மீனாவை காணும்னு சொல்லி இங்கே முத்து எல்லா இடமும் தேடி பார்க்குறாரு. தேடி பார்த்தா அங்கே எங்கேயுமே இல்லை. மீனா போன இடமெல்லாம் விசாரித்து பார்க்க அங்கே மீனா போனவங்க போன இடத்துல இல்லாமல் இன்னொரு இடத்துல மாற்றி வச்சிடுறாங்க, முத்துவுக்கு தெரியாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. உடனே ரோகிணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா திரு திருன்னு முழிக்க எதுவுமே சரியாக பதில் சொல்லாமல் இருக்க முத்துவுக்கு வந்து சந்தேகம் வருது. என்ன பார்லரம்மா இப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு பார்லரம்மா மீனாவை பார்த்தியான்னு கேட்குறாங்க. உடனே ரோகிணிக்கு அப்படியே படப்படன்னு ஆகுது. அப்படியே மனசெல்லாம் படப்படன்னு ஆன உடனே என்ன பார்லரம்மா உங்ககிட்ட தான் கேட்டேன்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு தெரியாதே அப்படின்னு ரோகிணி ஒரே பதட்டத்திலேயே இருக்காங்க. நம்மளே காட்டி கொடுத்துடுவோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் ரோகிணிக்குள்ளேயும் வருது. உடனேவும் ரோகிணி அப்படியே மீனாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. நே அப்படியே பின்னாடியேவும் முத்து ரோகிணி மேலே சந்தேகப்பட்டு பின்னாடியே கிளம்பி போக அங்கே போய் பார்த்தா எங்கள் ரோகிணி கரெக்டாக மீனாக்கிட்டேயே போய் நிற்கிறாங்க. அப்போ தான் முத்து பின்னாடி வந்ததை பார்க்காத ரோகிணி அங்கே பின்னாடி திரும்பி இப்போ கடைசியில் பார்த்த உடனே முத்து வந்துடுறாரு. வந்து ரோகிணிக்கு அப்படியே ஓங்கி ஒரு பலார்னு அடி விடுறாரு. எப்படி உனக்கு தெரியாமல் இப்படி தெரியலன்னு சொல்லி போய் சொன்ன, ஏன் பொண்டாட்டியை எதுக்கு நீ கடத்தி வச்ச சொல்லு பார்லரம்மா அப்படின்னு இங்கே ரோங்கி ரோகிணியை அடி வெளுக்கிறாரு முத்து. உடனே மீனா இருந்துக்கிட்டு அப்படியே மயக்கத்தில் இருந்த உடனே மீனாவை பார்க்கணும்னு சொல்லி முத்து போய் கட்டெல்லாம் அவுத்து விட்டு மீனாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஓடுறாரு.